அனைவருக்கும் இனிய வணக்கம். கேள்விகேள் என்று சொன்னதற்காக இந்த உலகத்தில் முதன் முதலாக கொலை தண்டனைக்கு ஆளானவர் சாக்ரடிஸ். உலகினுடைய முதல் அறிவாளி என்றும் சொல்லப்படுகிறது. உலக தத்துவ ஞானத்தினுடைய முன்னோடி என்றும் சாக்ரடிஸ் போற்றப்படுகிறார். அதற்கு காரணம், பல்வேறு நிலைகளில் வாழ்வின் கூறுகளை எல்லாம் கேள்வி கேட்டு அதன் மூலம் ஒரு தீர்வை கொண்டு வந்தவர். உன்னையே நீ அறிவாய் என்று சொன்னதெல்லாம் அதனுடைய அடிப்படையிலே தான். உலகினுடைய முதல் தத்துவ ஞானியாக இருந்த இந்த சாக்ரடிஸ் கிரேக்கத்திலே ஏதென்ஸ் நகரத்திலே கிமு 5ஆம் நூற்றாண்டில் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. தொடக்க காலத்திலே இராணுவத்திலே கொஞ்சம் காலம் பணியாற்றி இருக்கிறார். அன்றைக்கு இருந்த சட்டத்தின்படி இராணுவத்தில் இளைஞர்கள் கட்டாயம் பணியாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையிலே இவர் கொஞ்சம் காலம் வேலை செய்துவிட்டு திரும்ப வெளியிலே வந்திருக்கிறார். வெளியிலே வந்து எழுதுவதையும் சொற்பொழிவாற்றுவதையும் தன்னுடைய சிந்தனைகளை மற்ற இளைஞர்களுக்கு பகிர்ந்தளிப்பதிலும் முன்னணியிலே இருந்திருக்கிறார். சிந்திக்க தூண்டி இருக்கிறார். எப்படி சிந்திக்க தூண்டுவார் என்றால், பட்ட பகலில் கடை வீதியில் ஒரு கைவிளக்கு எடுத்துக்கொண்டு போவார். எதையோ இழந்த பொருளை தேடுவதைப் போல அங்கும் இங்கும் பார்ப்பார். சுற்றி இருக்கிறவர்களாம் எதை தேடுகிறீர்கள் என்று கேட்பார்கள். இவர் சொல்லுவார், நான் மனிதனை தேடுகிறேன். மனிதன் எங்கே இருக்கிறான்? மனிதன் யார்? மனிதன் எப்படி இருப்பான்? மனிதன் உருவம்தான் மனிதனா? கருத்தா? எதை வைத்து மனிதனை முடிவு செய்வது? மனிதன் என்பவன் யார்? அதற்கான வரைவிலக்கணம் என்ன? கேள்வி கேட்டு பதிலை தேடி அதன் மூலம் ஒரு வரைவிலக்கணத்தை அல்லது ஒரு முழுமையை கொண்டு வருவார். எல்லாவற்றையும் கேள்வி கேளுங்கள் என்று சொன்னார். எதுவாக இருந்தாலும் கேள்வி கேளுங்கள். அந்த கேள்வியின் மூலம் ஒரு புதிய ஞானத்தை, புதிய முடிவை கொண்டு வாருங்கள். இதுதான் அன்றைக்கிருந்த இளைஞர்கள் மத்தியிலே முன்வைத்த கோரிக்கை, அல்லது அதுதான் அவர் சொல்லித் தந்த பாடம். இப்பொழுது என்னானதென்றால், எங்கெல்லாம் சாக்ரடிஸ் போகிறாரோ அவருக்கு பின்னால் ஒரு பெரிய சீடர் கூட்டம், இளைஞர் பட்டாளம் ஒன்று சேர்ந்தது. ஜனநாயகத்திலிருந்து ஜனங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் வரை எல்லாவற்றிலும் கேள்விகள் எழுப்பப்பட்டன. எல்லாவற்றுக்கும் தர்க்க ரீதியாகவும் ஒரு தீர்வு காணுவதற்காக தேடப்பட்டது. அறிவு தேடல் என்பது அங்கிருந்துதான் தொடங்கியது. அவருக்கு பின்னால் ஒரு சிந்தனை மரபே உருவானது. Plato, Aristotle, இப்படி அந்த தொடர் மரபு இன்றைக்கு வரை வந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
இப்படி ஒரு தனி மனிதன் கேள்வி கேளுங்கள், பதிலை தேடுங்கள், அறிவை விரிவு செய்யுங்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக அரசுக்கு எதிரானதாகத்தான் அமைந்துவிடும். அந்த வகையில் அரசிடம் போய் முறையிடுகிறார்கள். அனிட்டஸ், மெலிட்டஸ், லைகோன் இந்த மூன்று பேரும் போய் அரசிடம் முறையிடுகிறார்கள். இவர் இந்த கிரேக்கத்தில் இருக்கிற, குறிப்பாக ஏதென்ஸ் நகரத்திலே இருக்கிற இளைஞர்களை எல்லாம் கெடுக்கிறார், எதையென்றாலும் கேள்வி கேளுங்கள் என்கிறார். இதனுடைய பாதிப்பு இரண்டாவது அவர் மீது வைக்கப்படுகிற அடுத்த குற்றச்சாட்டு, கடவுளை கேள்வி கேட்கிறார், மத நடவடிக்கைகளை நம்புவதற்கு மறுக்கிறார். அது மட்டுமல்ல, இது குறித்து சிந்திக்க சொல்லி இளைஞர்களுக்கு சொல்லித் தருகிறார். இதனால் இளைஞர்கள் மத்தியிலே இவருக்கு பெயர் ஏற்படுவதோடு மட்டுமில்லாமல் நாமெல்லாம் உயர்வாக மதிக்கிற கடவுளையே கேள்வி கேட்க தூண்டுகிறார் என்று இவர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது. நீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறது. அங்கெல்லாம் நீதிமன்றம் எப்படி என்றால், யாரெல்லாம் அந்த வழக்கில் நீதிபதியாக இருக்க விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் நீதிபதியாக சேர்ந்து கொள்ளலாம். அதற்கு சில தகுதிகள் உண்டு. இவ்வளவு சொத்து இருக்க வேண்டும், இந்த நிலையில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அதற்கு ஒரு தகுதி இருக்கிறது. அந்த தகுதி பெற்றிருக்கிற அத்தனை பேரும் நீதிமன்றத்திலே வந்து உட்கார்ந்து அந்த வழக்கை கேட்கலாம், விசாரிக்கலாம். அந்த வகையிலே 501 நீதிபதிகள் அதில் உட்காருகிறார்கள். வாதம் நடைபெறுகிறது. 480 பேர் நீதிபதிகள் தீர்ப்புரை தருகிறார்கள். இந்த 480 பேரிலே 240 பேர் இவருக்கு சார்பாகவும் இவருக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றும், இன்னொரு தரப்பிலே இவரை மன்னித்து விடுதலை செய்து விடலாம் என்றும் கருதுகிறார்கள். எனவே இரண்டும் சமமாக இருப்பதனால் மீண்டும் ஒரு முறை சாக்ரட்டிஸை நீதிமன்றத்திலே பேச சொல்லுகிறார்கள். சாக்ரடிஸ் மீண்டும் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைக்கிறார். எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது, என்னுடைய உண்மையான எதிரி அநீதியும் அறியாமையும் தான், வேறு யாரும் எனக்கு எதிரிகள் அல்ல. எனவே இது இந்த நீதிமன்றம் சுமத்தி இருக்கிற குற்றச்சாட்டு போலியானது, பொய்யானது, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று வாதிடுகிறார். ஆனால் நீதிமன்றம் இரண்டாவது முறை தீர்ப்புரை எழுதுவதற்காக கொண்டு வருகிறது. 501 நீதிபதிகளும் அதிலே கலந்து கொள்ளுகிறார்கள். 220 பேர் இவரை மன்னித்து விட்டுவிடலாம் என்கிறது. 281 பேர் இவருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்குகிறார்கள். இவருக்கான தண்டனை, இவருக்கான விசாரணை, இவருக்கான நீதிமன்றம், இதுவெல்லாம் என்ன எதிர்பார்க்கிறது என்றால், அரசுக்கு சாதகமாக ஒரு சில வார்த்தைகளையாவது சாக்ரடிஸ் சொல்லிவிட்டால் விட்டுவிடலாம், சாக்ரட்டிஸுக்கான சாக்ரடிஸை பழிவாங்க வேண்டும் என்பது அரசினுடைய நோக்கமல்ல, தன்னுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அரசினுடைய வேலையாக இருந்திருக்கிறது. ஆனால் அது சாக்ரடிஸ் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, நான் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய சிந்தனையை முன்வைத்தே தீருவேன் என்பதிலே முழுமையாக இருந்திருக்கிறார். அந்த வகையில் இவருக்கு தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. இவருடைய அங்கெல்லாம் ஒரு தண்டனை தரப்படுகிறது என்றால் அன்றைக்கே அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டும். சாக்ரடிஸுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. அப்பொழுது அங்கே ஒரு திருவிழா வருகிறது. திருவிழா காலத்தில் யாருக்கும் தண்டனை கொடுப்பதில்லை. எனவே 30 நாட்கள் கழித்துத்தான் அவருக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. 30 நாட்களுக்கு பிறகு அவருக்கு தரப்படுகிற மரண தண்டனை கூட அவரை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை தரப்பட வேண்டும் என்று கேட்கிறார்கள். சாக்ரடிஸ் சொல்லுகிறார், நான் செய்ததே குற்றமில்லை என்று சொல்லுகிறேன், எனக்கு தண்டனையை நீங்களாக முடிவு செய்கிறீர்கள், நீங்களாக அறிவிக்கிறீர்கள், என்ன தண்டனை கொடுப்பது என்று என்னை நீங்கள் கேட்கிறீர்கள், உங்களால் அதிகபட்சம் என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே விஷம் அருந்தி சாக வேண்டும் என்கிற தண்டனை இவருக்கு வழங்கப்படுகிறது. அவர் விஷமருந்தி சாக வேண்டும் என்பது தண்டனை. அந்த விஷத்தினுடைய பேர் ஹாம்லாக் என்பது. அந்த விஷத்தை பற்றி விசாரிக்கிறார். அந்த ஹாம்லாக் என்றால் என்ன, அது எப்படி தயாரிக்கப்படுகிறது? உடனே எல்லாம் சொல்லுகிறார்கள், இது ஒரு மூலிகையிலிருந்து எடுக்கப்படுகிறது. இதை எப்படி அருந்த வேண்டும், இதை குடித்ததும் நீங்கள் நடக்க வேண்டும். நடந்து கொண்டே இருக்கிற போது உங்கள் கைகால்கள் மரத்து போகும். அப்போது நீங்கள் வந்து படுத்து விட வேண்டும். படுத்த பிறகு நாங்கள் உங்கள் கைகால்களை பிடித்து விடுவோம். உங்களுடைய மரணம், உங்களுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடலில் இருந்து பிரியும். எனவே நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்படித்தான் இந்த மருந்தை அருந்த வேண்டும் என்று மருந்து கொடுக்கிறவன் சொல்லுகிறான். மருந்து கொடுக்கிறவனே அழுகிறான். ஆகா, இவ்வளவு பெரிய அறிவாளிக்கு நான் மருந்து கொடுத்து கொல்ல போகிறேனே, இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகி விட்டேனே என்று அவனே கருதி அழுகிறான். மாணவர்கள் எல்லாம் உங்களுடைய செய்தி என்ன என்று கேட்கிற போது அவர் சொன்ன கடைசி வாசகம், நாலேஜ் is virtue, அறிவுதான் அறம். It can be taught, இதை சொல்லிக் கொடுத்து புரிந்து கொள்ள முடியும். அறிவு என்பது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தருகிற அறம். அறிவை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கேள்விகேள், பதிலை தேடு, அறிவை விரிவு செய். இதுதான் அவரினுடைய வாசகமாக இருந்திருக்கிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.